சிம்மராசிக்காரங்க சொல்ல போகிறேன். சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும், இதனால் வரைக்கும் பெரிய கஷ்டப்பட்டீங்க, அதெல்லாமே உங்களுக்கு விடிவு காலம் வந்துடுச்சு. சாதகமான வருடமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு இந்த வருடம். இதனால் வரைக்கும் உங்கள் ராசிக்கு 10ல் இருந்த குரு 11ஆம் இடத்துக்கு வர்றார், லாபஸ்தானத்துக்கு வர்றார். அது ஒன்றே உங்களுக்கு பெரிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக 2ஆம் இடத்துல இருந்த கேது உங்கள் ராசிக்கு வர்றார், 1ஆம் இடத்துக்கு. அது கூட பரவாயில்ல. அதே போன்று சனி பகவானும் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்தாலும் அஷ்டமத்துக்கு வருகிறார். இதில் எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், அஷ்டம சனி வருதே எங்களுக்கு பயமாக இருக்குமேன்னு கேட்பீங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அந்த பயம் கண்டிப்பாக வேண்டாம். ஏன்னா உங்கள் ராசிபதி சூரியன் தான். நவகிரகத்திலே சூரியன் தான் உயர்ந்த கிரகம், ராஜகிரகம். அப்படிப்பட்ட ராசியில் பிறந்தவங்கள சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார். அது நம்ம சூரியனுடைய மகன் தான் சனி பகவான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பாதிப்பு அதிகமாக இருக்காது. அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அஷ்டம சனி வருதுன்னு கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு குரு பார்வை நல்லா இருக்க போகுது. குரு 11ஆம் இடத்துல வந்துட்டார், லாபஸ்தானத்தில் வந்துட்டார். அடுத்ததாக ராகு பகவான் கூட உங்களுக்கு அஷ்டமத்தில் இருந்த ராகு விலகிறார், 7ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 7ல இருந்த சனி 8க்கும், 8ல இருந்த ராகு 7க்கும் வந்துடுறார். அதனால் ஒரு பெரிய பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அதுக்கு இப்போ இந்த பதிலை சொல்ல போகிறேன் நான். குரு மாறுவது உங்களுக்கு நன்மை தரும். 11ஆம் இடத்துல மாறினா ரொம்ப விசேஷம். முதல் 4 மாதங்கள் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும். எப்பயுமே குரு 3 மாதத்துக்கு முன்னாடி பலன் கொடுத்துருவார். அது முதல்ல புரிஞ்சுங்க. சுப கிரகமான குரு பயிற்சி ஆவதற்கு முன் 3 மாதங்களுக்கு முன்னதாகவே தன்னுடைய பலனை கொடுத்து விடுவார். அப்போ எப்படி மே மாதம் மாறுறாருன்னா பிப்ரவரி மாதமே பலன் கொடுத்துருவார். அப்போ ஒரு மாதம் தள்ளினா போதும் நீங்கள் ஜனவரி. அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது நிறைய பேருக்கு தெரியாது, அதனால் தெரியாமல் பயப்படுறாங்க சிம்மராசிக்காரங்க. 3 மாதங்களுக்கு முன்னதாகவே பலன் கொடுத்து விடுவார். அப்போது நல்லதுதான் நடக்கும். இதனால் வர இந்த நஷ்டங்கள் விலகி லாபங்கள் ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழில் கிடைக்கும், வியாபாரம் பண்ணுவீங்க, வேலைக்கு போவீங்க, வேலையில் இருந்தால் அதுக்கு முன்னாடி முன்னேற்றம் கிடைக்கும், எல்லாமே நடக்கும். அஷ்டம சனி வந்துட்டாக்கா அதுக்கு பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சூரியனை கண்ட பனி போல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்பேற்பட்ட கிரகம் சூரியன். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. ஜாதகத்தில் சூரியன் சனி சேர்ந்தாலோ சூரியன் சனி பார்த்தாலோ தான் பிரச்சனை வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் உங்கள் ராசிக்கு அது மாதிரி ஒரு எஷ்டில் சனி வந்தாலோ பிரச்சனை பாதிப்பு அதிகமாக இருக்காது. அதுவும் அவர் குரு வீட்டில் தான் வர்றார். குரு வீடுன்ற போது அங்கு சுபத்தன்மை உண்டு, ஒரு கெட்டவன் கூட நல்லவனுடைய வீட்டுக்கு வந்துட்டால் அந்த குணங்கள் கொஞ்சம் மாற்றம் தான் செய்யும். அவங்களோட ஆக்டிவிட்டி பார்த்துட்டு பழக்க வழக்கங்கள் தான் எல்லாம் மனிதனை வந்து மாற்றுது. அந்த வகையில் பார்க்கும்போது குரு வீட்டில் சனி பகவான் வர்றது நல்லது தான். சனியுடைய பார்வை பலனும் இருக்குது இல்லையா? அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நன்மையும் தீயும் கலந்த வாண்டாக தான் இருக்க போகுது. பெரும்பாலும் குருவுடைய பயிற்சி நன்மையை தான் செய்ய போகுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணவனுக்கு குறைந்த கொஞ்சம் அந்யோன்யம் குறைஞ்சா கூட அது நல்ல விஷயத்துக்காக தான் இருக்க போகுது. கணவன் வந்து மனைவி விட்டு தூரமாக போகிற வேலைக்கு போகிறதா இருக்கலாம், அல்லது மனைவி வந்து கணவன் விட்டு வேறு இடத்துக்கு மாற்றலாகி போகிற மாதிரி இருக்கும். இல்லை தற்காலிகமே பிரிவாக தான் இருக்கும், நிரந்தர பிரிவாக இருக்காது. மேம்பாலம் நடக்கும். அதே மாதிரி பங்குதாரங்களுக்குமே பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு பார்ட்னர்ஷிப் செட் ஆகாது. அப்போது பங்குதாரர்களை கவனமாக பார்த்துக்கணும். ஒரு சில பேருக்கு நல்லவங்களாக இருந்தால் அவங்க கூட இருப்பாங்க, இல்லைன்னா அவங்களும் வேலைக்கு போயிடுவாங்க. எப்பவுமே தனியாக தான் இருப்பேன், நீங்கள் எல்லாத்துலேயுமே இருப்பீங்க, சாதிச்சு காட்டுவீங்க, அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் வழி தனி வழி தான், அதுதான் உண்மையான விஷயம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சிம்மராசிக்காரங்களுக்கு குருவால் ஏற்படக்கூடிய பலன்கள் போது தொழில் மேன்மை, வியாபார மேன்மை, வசதிகள் பெருகுவது, உடன் பிறந்துள்ள மூத்த சகோதரர் மூலிமா நன்மைகள் நடப்பது, லாபங்கள் பல வழியில் வந்து சேர்றது, எந்த ஒரு விஷயத்தை பண்ணி முடித்தாலும் லாபமாக இருக்கும். இதனால் வரைக்கும் நஷ்டமாக இருந்திருக்கும், இனிமேல் லாபமாக இருக்கும். அது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் குருவுடைய பார்வையால் உங்களுக்கு தைரியம், துணிச்சல் எல்லாமே ஏற்படும். சாதனை புரிவீங்க, குழந்தை பாக்கியம் ஏற்படும், புத்திரபத்தினுடைய வளர்ச்சிகள் மேம்படும். கணவன் மனைவி கூட பிரச்சனை வராது, பெருசாக வராது. நல்ல விஷயமா இருக்க போகுது. பயணங்கள் ஏற்பட்டுரும், அது மூலிமா பலன் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்தாக 2025 இடம் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு புதிய பொறுப்பு வந்து உங்களுக்கு சேரும். அது அரசியலில் இருக்கலாம், சமூகம் சார்ந்தது, ஆன்மீகம் சார்ந்தது, அது மாதிரிலாம் இருக்கலாம். அது மாதிரி வந்து சேரும். அதை நீங்கள் தக்க வச்சுக்கணும். அடிக்கடி பிரயாணங்கள் ஏற்படும், அது மாதிரிலாம் போயிட்டு வரலாம். நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசிதிபதி சூரியனாக இருக்கிறனால சிவனுடைய அம்சமாக சொல்லப்படுது. அப்போ சிவ வழிபாடு ரொம்ப உகந்தது. பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமையில் சிவ வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு விசேஷம், உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரி. அல்லது பிரதோஷ வழிபாடு. பிரதோஷ அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கணும். சிம்மராசிக்காரங்க பிரதோஷ அன்னைக்கு கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். அபிஷேகங்கள் நிறைய செஞ்சுட்டு வரணும் சிவபெருமானுக்கு சிம்மராசிக்காரங்க. அப்போ உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்.
பெரும்பாலும் ஆன்மீகத்தில் உள்ள பெரியவர்களை மதித்து நடக்கணும். அவங்களுக்கு ஏழ்மையில் இருக்கவங்களுக்கு உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். அரசாங்க தொடர்புடையவங்களுக்கு உடைய பழகி பார்க்கும்போது நல்ல விஷயம் நடக்கும். அது இல்லாமல் முதியோர் எல்லாம் போயிட்டு ஆண்களில் ரொம்ப வயதானவங்களாக இருப்பாங்க, படுத்த படுக்கையாக இருப்பாங்க, அவங்களுக்குலாம் உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணாலும் உங்களுக்கு நன்மை நடக்கும். அது இல்லாமல் ஒளி தரக்கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. ஒளி தர வரக்கூடியனா எப்படி, என் வாழ்க்கையை இருண்டு போச்சுப்பா, ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒளி தரணும்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு வேலை வெட்டி இல்லாமல் இருப்பாங்க, அவங்க வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒளி வீசும். கல்யாணம் பண்ண மாதிரி இருக்கேன் என் பொண்ணு பிள்ளைக்குன்னுவாங்க, அவங்களுக்கு அதை உதவி பண்ணிங்கன்னா அந்த குடும்ப வாழ்க்கையில் ஒளி வீசும். இந்த மாதிரி விளக்கேற்றி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா சிம்மராசிக்காரங்க அந்த மாதிரிலாம் செய்யணும். எப்பயுமே செஞ்சுட்டு வரலாம், இப்போ தான் இல்லை. அது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக பிரகாசமாக இருக்கும், கண்டிப்பாக நல்லா நடக்கும். சிம்மராசிக்காரங்க அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம், அரசு துறையில் இருக்கிறவங்களாம் ப்ரொமோஷன் கிடைக்கும், அதிகார பதவி கிடைக்கும். அதை நீங்கள் தக்க வச்சுக்கணும். அப்போ நீங்கள் நல்லது மட்டும்தான் செய்யணும், கெட்ட வேலை போகக்கூடாது, மக்களுக்கு கெடுதலான விஷயங்களை செய்யக்கூடாது. அந்த மாதிரி நல்லது செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய முன்னேற்றமான வாழ்க்கை தான் அமையும். அது இல்லாமல் இந்த 2025ஆம் வருடம் பார்க்கும்பொழுது சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே நெருப்பு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அக்னிஸ்தலம் என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை சென்று வருவது சிறப்பு. கண்டிப்பாக நீங்கள் அந்த பரிகாரத்தை செஞ்சு வரணும். திருவண்ணாமலை போயிட்டு வரலாம், கிரிவலம் போயிட்டு வரலாம், சிவனுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் இந்த கிரிவல பாதையில் உள்ள அஷ்டலிங்கங்கள் 8 திசையிலும் 8 லிங்கங்கள் இருக்குது. ஈசானலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருத்திலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், இப்படிதாக 8 வகைப்படும். அந்த ஒவ்வொரு லிங்கத்துக்குமே நீங்கள் அர்ச்சனை செய்தாலும் செய்யலாம், அல்லது கற்பூர தீபம் அல்லது விளக்கு தீபம், இந்த ரெண்டையும் பண்ணிட்டு வரணும் கண்டிப்பாக. நீங்கள் எந்த கோயில் போனாலும் விளக்கேற்றது ரொம்ப விசேஷம். தீயை உருவாக்கணும், நெருப்பை உண்டாக்க வேண்டும். அப்போ என்ன பண்ணணும்? கற்பூரம் ஏற்றினா நெருப்பு உண்டாகும், விளக்கு ஏற்றினீங்கன்னா நெருப்பு உண்டாகும். இந்த ரெண்டுமே தொடர்ந்து நீங்கள் செய்யணும். எப்போ தான் இல்லை, எப்பயுமே செஞ்சுட்டு வரலாம். அப்போது அடுத்த வருடம் நீங்கள் இந்த திருவண்ணாமலை சென்று அந்த அஷ்டலிங்கங்களுக்கும் கற்பூர தீபம் வழிபடலாம், விளக்கேற்றி வழிபடலாம், வசதி இருந்தால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். கிரிவலம் சென்று வரலாம். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் பௌர்ணமி அன்று தான் கிரிவலம் போவாங்க. அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அமாவாசையில் போகிறது ரொம்ப விசேஷம். அது தெரியாத விஷயம். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கவங்க, தீய சக்தியால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க எல்லாமே அமாவாசை அன்றைக்கு போகிறது அவ்வளோ விசேஷம். அமாவாசை அன்று போய் வரலாம்.
வெளிச்சம் இருக்காது. ஆனால் சந்திரன் போயிடுவாருன்னா இருப்பார், கண்டிப்பாக தான் அங்கே தான் இருப்பார். அவருடைய ஒளி மறைக்கப்பட்டிருக்கும், அவ்வளோதான் விஷயம். இப்போ அமாவாசையிலும் போயிட்டு வரலாம். இந்த அமாவாசையும் பௌர்ணமி இல்லாமல் நல்லா கேட்டுங்க, சிம்மராசியில் பிறந்தவங்க அக்னித்தலமாக விளங்கக்கூடிய அந்த திருவண்ணாமலைக்கு கிருத்திகை, உத்திராடம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் சொல்லப்பட்டிருக்கு. இது சூரியன் நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா சூரியனுடைய ராசியில் பிறந்த நீங்கள் சூரிய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்டில் அந்த அக்னிஸ்தலத்தை வணங்கி வழிபட்டு வந்தால் அவ்வளோ விசேஷம். இது ஒரு சூட்சும பரிகாரமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதை நீங்கள் பண்ணிட்டு வரணும்னு சொல்லி இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வளமாக்கப்படும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். எந்த பயிற்சி சரியில்லைனா கூட சனியோட பயிற்சி நல்லாயிருக்கும் உங்களுக்கு, அதை வச்சு நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்கன்னு சொல்லி உங்கள் வாழ்க்கை சனியோட பயிற்சி அஷ்டம சனி தான் பயப்பட வேண்டாம். குருவோட பயிற்சி உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த குருவோடைய பயிற்சியால் எல்லாமே நலம் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.